பயிர்கள் நன்றாக விளைந்திருக்கிறது, பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்கு காரணம் நவீன உபகரணமாகிய டிராக்டரா? அது நன்றாக உழுது பயிரை நன்றாக தாளடிக்கிறது அல்லவா? இதை காட்டிலும் இதற்கு முன்பாக நமக்கு சேவை செய்த மாடுகளை, பசுக்களை நாம் மறந்துவிட முடியுமா? காளைகளை மறக்க முடியுமா? அவைகளுடைய சேவை மிகப்பெரியது தான். இருந்தாலும் மழை இல்லாவிட்டால் இந்த விளைச்சல் நமக்கு கிடைக்குமா? அதுதானே அடிப்படை. அப்படி என்றால் இந்த காளைகளையும் இந்த டிராக்டரையும் இந்த மழையையும் நமக்கு கொடுத்தவரை நாம் நினைக்க வேண்டாமா? அதுதான் நமக்கு தலையாய கடமையாக இருக்கிறது. நம்மை உண்டாக்கினவரை நாம் நன்றியோடு நினைப்போமா? மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணியையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்கிறார்.